அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீட்டுக்கு அடிக்கடி காகம் வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துறதுக்காக வருது அப்படின்னு சொல்லலாங்க. அதில் குறிப்பிட்டு அமாவாசை நாட்களில் காகங்கள் நம்ம வீட்டுக்கு வந்து சத்தமிடுது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ஜோதிட ரீதியாக கூடிய நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம சகுனம் பார்க்குறது அப்படின்னு சொன்னாவே பூனை, காகம் இதெல்லாம் வைத்து சகுனம் பார்ப்போம். அதில் குறிப்பிட்டு இந்த காகம் அப்படிங்கிறது சத்தம் போட்டாலும் அது ஒரு சகுனம்தான், காகம் நம்மளை பார்த்தாலும் அது ஒரு சகுனம்தான், ரெண்டு காக்கா ஒன்றா சேர்ந்து பார்த்தாலும் ஒரு சகுனம்தான், வீட்டுக்கிட்ட இருந்து சத்தம் போட்டாலும் அதில் ஒன்று சொல்லுவாங்க. இப்படி நிறைய விஷயமா இந்த காக்கா சத்தம் போட்டுச்சு அப்படின்னா நிறைய விதமான விஷயங்கள்லாம் சொல்கிறது உண்டு. இதில் நாம் இந்த கண்டென்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குறிப்பிட்டு தை மாத அமாவாசை இந்த நாளில் இந்த காகம் சத்தம் போட்டுச்சு அப்படின்னா, அல்லது சாதாரண நாட்கள்லேயே கூட நம்ம வீட்டுக்கு வந்து இது போல் சத்தம் போட்டுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காகத்துக்கு நாம் சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது நாம் கடைபிடித்துட்டு வர ஒரு விஷயந்தான். அது ஒரு நல்ல ஒரு விஷயம். இந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறதுல என்ன நல்லா நாம் இன்னும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி அதே போல் இது மட்டும் இல்லாமல் காகம் நம்ம வீட்டில் வந்து பலவிதமான அறிகுறிகளை கொடுத்துக்கிட்டே இருக்குமா. அப்படி காக்கா சத்தம் போட்டுகிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இதை பற்றியெல்லாம் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் இது போல் இந்த காகங்கள் உங்கள் வீட்டில் வந்து சத்தம் போட்டுகிட்டே இருக்குது, அல்லது இந்த மாதிரியான அறிகுறிகளை நான் பார்த்து உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை தொடர்ந்து உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இந்த கோவிலை பார்த்து இந்த விஷயத்தை பார்த்து நான் வியந்திருக்கிறேன், அதை உங்கள் சேனலில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் urchagam tv சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள், கண்டிப்பாக நன்மையே நடக்கும். அமாவாசையில் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை, இப்படி தை அமாவாசை அப்படின்னு முக்கியமானதாக நம்ம சொல்கிறோங்க. வருடம் முழுதுமே அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க கூட குறிப்பாக இந்த 3 நாளில் அமாவாசையில் விரதம் இருந்து பித்ருக்களை வழிபாடு செய்தால் மிகப்பெரும் நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதில் இந்த ஆண்டு தை மாத அமாவாசை அப்படிங்கிறது நம்ம சிறப்பாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாட்களில் நம்ம வீட்டில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்கிறது, அவர்களுக்கு படையலிட்டு அந்த படையலை காகத்துக்கு உணவாக கொடுக்கிறது, அதன் பிறகு விரதத்தை முடிப்பாங்க.
குறிப்பாக இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகத்துக்கு உணவு கொடுக்கறது முக்கியமான ஒன்று. நம்ம வைக்கக்கூடிய இந்த உணவை காகம் சாப்பிட்டா முன்னோர்களே வந்து ஆசீர்வதித்ததா ஐதீகம் இருக்குது. அப்படி காகம் நம்ம வீட்டின் முன் கத்துவது வருவது எப்போ இது போன்ற சகுனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இருக்குதுங்க. காகங்களை பற்றி எல்லோருக்குமே தெரியும். நம்ம வீட்டில் காகம் வந்து கத்திட்டே இருக்குது அப்படின்னா அது பலவிதமான காரியங்கள் நடக்கக்கூடியதை நமக்கு எடுத்து உரைக்கிறதா சொல்லுவாங்க. அதாவது காகம் நம்ம வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா பலவிதமான அறிகுறி இருக்கிறதா சொல்லுவாங்க. இந்த அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு சிக்கல் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது நல்லதோ கெட்டதோ அந்த விஷயத்தில் நமக்கு ஒரு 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 நல்ல விஷயம் நடக்குது, அதில் ஒரு பெரும் சிக்கல் வருது அப்படின்னு சொன்னால் இந்த காகம் வந்து சத்தமிடும்போது அதை நம்ம ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும், அதை நமக்கு எடுத்துரைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே எந்த விலங்கு வந்தாலும் அது ஒரு நல்ல அல்லது கெட்ட அறிகுறியை குறிக்கிறதாகவே நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த சாதாரணமாக ஒரு பூரா, பல்லி, தேள், பாம்பு, காகம், நாய், பூனை இது போன்ற விஷயம் எல்லாத்துலேயுமே நம்ம முன்னோர்கள் சாஸ்திர ரீதியாகவே நிறைய விஷயங்கள் கடைபிடித்திருக்காங்க. அவை நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்துரைக்க போகிறதுங்கிறதுக்கு நிறைய ஒரு இது சொல்லலாம். அதே போல் காகம் நம்ம வீட்டுக்குள்ளே நுழைந்தது அப்படின்னா அது வாழ்க்கையில் கலவையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. நம்ம வீட்டுக்கு காகம் வந்தால் அது என்ன வகையான சமிக்கையை நமக்கு கொடுக்கறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் காகத்தினுடைய வருகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணமாக பயணத்தின் போது நம்ம வீட்டுக்குள்ளே காகத்தின் ஒரு உரத்த அலறல், நம்ம ஒரு பயணம் வெற்றிகரமாக ஒரு உரத்த அலறல் கேட்குது அப்படின்னா அந்த பயணம் வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே இது நம்மளுடைய வாழ்க்கையில் சில பெரிய மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறின்னு சொல்கிறாங்க. இது நமக்கு ரொம்ப நல்லதுன்னு கூட சொல்லப்படுது. ஒருவேளை நேர்காணலுக்கு அல்லது வேறு ஏதாவது ஒரு சுப காரியத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கும்போது நம்ம வீட்டில் இருந்து மேற்கு நோக்கி காகங்கள் பறந்தது அப்படின்னா அந்த வேலையில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்குமாங்க. இது மட்டும் இல்லாமல் காலையில் நம்ம வீட்டில் காகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறந்தது அப்படின்னா இது நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வர்றதுக்கான அறிகுறி என்று சொல்கிறாங்க. நெருங்கிய நண்பர்களை நாம் இதனால் சந்திக்க முடியுமா? இதே போல் இது நம்மளுடைய ஒரு நல்ல அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் நிறைய காகங்கள் கூடி சத்தமாக கத்திட்டே இருக்குது அப்படின்னா நாம் கவனமாக இருக்கணும் என்றும், உண்மையாகவே இந்த காகங்கள் சில விரும்பத்தகாத நிகழ்வுகளை குறிக்கிறது என்றும் சொல்லப்படுது. நம்ம குடும்பத்துக்கு ஒரு பெரிய நெருக்கடி அல்லது ஆபத்து வரக்கூடியதை அறிகுறியாகவும் இது சொல்கிறாங்க.
நம்ம வீட்டின் தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்தா அது பயங்கரமான அறிகுறியாகவும் சொல்கிறாங்க. இது நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம மீது கோபமாக இருப்பதற்கான அறிகுறியா. அதாவது காகங்கள் வந்து தெற்கு பக்கத்தில் அமர்ந்திருந்தது, அது ஒரு நமக்கு அங்கிருந்து ஒரு சத்தமிடுது அப்படின்னு சொன்னால் அது ஒரு முன்னோருடைய கோபமாக கூட இருக்கலாம் என்று சொல்லப்படுது. நம்ம வீட்டின் கூரையிலோ அல்லது பால்கனியிலையோ தண்ணீரை நாம் வச்சுட்டு காகம் வந்து இந்த தண்ணீரை குடிக்குது அப்படின்னா அது ரொம்பவே மிக விரைவில் பணக்காரர் ஆவாங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்கங்க. கோடையில் பால்கனியில் அல்லது திறந்த வெளியில் பறவைகளுக்கு தண்ணீர் வைக்க வேண்டும் அப்படின்னும் இது மிகவும் சிறப்பான வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறைய பேர் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு தெரிந்தோ தெரியாமலோ ஆனால் இதை வந்து நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கும் அதை கடைபிடிச்சிட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்களும் இது போல் காகத்திற்கு தண்ணீர் கொடுக்குறீங்க, உணவு கொடுக்குறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம வீட்டில் காகங்கள் சந்தித்தா, அதாவது விரைவிலேயே வந்து நாம் காகத்தை பார்க்குறோம் அப்படின்னா விரைவிலேயே நம்ம வீட்டிற்கு அல்லது நமக்கு நெருக்கமானவர்களுடைய வீட்டில் திருமணம் வரும் அப்படிங்கிறத சொல்லப்படுது. ரொம்ப நாளாக நீங்கள் திருமணத்துக்காக பெண் பார்த்துட்ருக்கீங்க அல்லது பையன் மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அது அமையல அப்படின்னு வருத்தப்படுறவங்க இதை வந்து ஒரு அறிகுறியாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதிடத்தின்படி கர்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சனி பகவானுடைய வாகனமாக காகம் இருக்கு. மேலும் அதை நம்மளுடைய பித்ருக்கள் அப்படின்னும் முன்னோர்களுடைய வடிவமாகவும் நாம் வணங்கி வரோம். அவர்கள் நம்மிடையே காகங்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறாங்க என்றும் நம்பப்படுதுங்க. இதனால தான் காகங்கள் நமக்கு ஏதாவது ஒரு செய்தியை சொல்ல வரும்போது கண்டிப்பாக அது முன்னோரே சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. பல குடும்பங்களை சேர்ந்த பெரியவங்க தினமும் காகத்துக்கு உணவு வைக்கிறது இன்னைக்கும் வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தினமும் உணவை வைக்காத நபர்களாக இருந்தாலும் கூட அமாவாசை நாட்களில் தங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு முன்னோர்களின் வடிவமாக நம்பக்கூடிய காகங்களுக்கு உணவு வைப்பது இன்னைக்கும் பலர் கடைபிடித்து வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. முன்னோர் வழிபாடு மற்றும் காக்கைக்கு உணவு வைப்பது பிரிக்க முடியாத ஒரு செயல் அப்படின்னே சொல்லலாங்க. சரி, உடல் முழுவதும் ரொம்பவே கருப்பு நிறம் கொண்ட காக்கை வீட்டின் அருகில அல்லது வீட்டின் மீது அமர்ந்து அந்த காகம் கத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு தீய சகுனத்தை உணர்த்தக்கூடியதாக கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்தில் நாம் எந்த ஒரு செயலுக்காக வீட்டை விட்டு கிளம்புவதாக இருந்தாலும் சரிங்க, நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து விட்டு செல்வது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் மற்றும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகருடைய ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்பு. நம்மள பலரும் நம்ம தலை மீது காகம் தாக்க வர்றதை பார்த்துருப்போம். அதுதான் அது தன்னுடைய இட்ட முட்டையை அல்லது குஞ்சுகளை பாதுகாப்பதற்காக அப்படி நடந்து கொள்கிறது அப்படின்னு சொன்னாலும் கூட பல நேரங்களில் சம்பந்தமே இல்லாமல் அப்படி நம்ம தாக்க வர்றது உண்டு. இது நமக்கு வரக்கூடிய தீய சகுனத்தை அல்லது ஆபத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் வெள்ளை நிற காகத்தை காண்பது நம்மளுடைய வீட்டின் அல்லது எதர்ச்சியாக வெள்ளை நிற காகத்தை காண்பது கூட தீய சகுனத்தினுடைய ஒரு அறிகுறியாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இதனால் இந்த காகங்களை பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. காக சகுனம் அப்படின்னு நிறைய சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் காகத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.